வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வணக்கம் தல சேனல். இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போது நம்ம அஜித் சாருக்கு அடுத்ததாக பிறக்க போகிற 2019ஆம் ஆண்டு எப்படி அமைஞ்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரி இப்போது அஜித் சாரோட ஜாதகத்தை கணிச்ச பிரபல ஜோதிடர் ஒருத்தர் அவர் தெரிவிச்சிருக்காரு. ஸோ அதன் பிரகாரம் இப்போ பிறக்க போகிற 2019ஆம் ஆண்டு நம்ம அஜித் சாருக்கு எப்படி அமைய போகுது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ இந்த 2018ஆம் ஆண்டு எடுத்துக்கிட்டோம்னா அஜித் சாருக்கு எந்த ஒரு திரைப்படமும் ரிலீஸ் ஆகலைனாலும் மற்ற விஷயங்களை பல சாதனைகள் அஜித் சார் செஞ்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும். உதாரணத்துக்கு அஜித் சார் தலைமையில் கண்டுபிடிக்கப்பட்ட தக்ஷா ட்ரோன் இந்திய அளவிலும் உலக அளவிலும் மிகப்பெரிய சாதனைகள் பார்த்தீங்கன்னா படைச்சிருந்தது. அது மட்டும் இல்லாமல் இத்தனை வருடங்கள் நம்ம தமிழ் சினிமாவிலே கொடி கட்டி பறந்துட்டு இருந்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட படமே இப்போ முதன் முறையாக நம்ம அஜித் சாரோட விஸ்வாசம் திரைப்படத்தை பார்த்து இப்போ பின்வாங்குற நிலை ஏற்பட்டிருக்கு. இப்படி இருக்க இப்போ வெறும் ஒரே வாரத்தில் அடுத்த வருடம் பிறக்க போகிற இந்த நிலையில் ஒரு பிரபல ஜோதிடர் பார்த்தீங்கன்னா அவர் அஜித் சாரோட ஜாதகத்தை கணிச்சு அடுத்த 2019 ஆண்டு அஜித் சாருக்கு எப்படி அமையும் அப்படிங்கிற மாதிரி அவர் இப்போ தெரிவிச்சிருக்காரு. அதாவது எந்த ஒரு விஷயத்தில் எடுத்துக்கிட்டாலுமே எப்போவுமே அஜித் சார் தான் அதில் முதல் இடத்துல இருப்பார் அப்படிங்கிறத அவர் தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இப்போ அடுத்த பிறக்க போகிற இந்த 2019ஆம் ஆண்டு அஜித் சாரோட வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் பண விஷயத்துலையும் சரி, அவரோட உடல் விஷயத்திலையும் சரி, பிறக்க போகிற இந்த 2019ஆம் ஆண்டு அஜித் சாருக்கு ஒரு சாதகமான வருடமாக தான் அமைஞ்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்காரு. மேலும் இது எல்லாத்துக்கும் விட மேலே எந்த ஒரு விஷயத்திலுமே எடுத்துக்கிட்டாலும் அதில் அஜித் சார் தான் எப்பயுமே முன்னணியில் இருப்பார், அவரை யாராலையுமே தோற்கடிக்க முடியாது அப்படிங்கிற விஷயத்தையும் அந்த ஜோதிடர் அவர் இப்போ தெரிவிச்சிருக்காரு. ஸோ என்ன ஃப்ரெண்ட்ஸ், பிறக்க போகிற இந்த 2019ஆம் ஆண்டு நம்ம ஒவ்வொருத்தருக்குமே எப்படி அமைஞ்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்க ஆசைப்படுறது உண்டு. ஆனால் இப்போ அதையும் தாண்டி நம்ம தல அஜித் சாருக்கு இந்த 2019 ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இப்போ பிரபல ஜோதிடர் ஒருத்தர் அவர் கணிச்சு சொன்ன இந்த தகவலை நம்ம இப்போ பார்த்தோம். ஸோ இந்த 2019 நம்ம அஜித் சாருக்கு ஒரு நல்ல வருடமாக அமைய போகிறத பற்றின உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கண்டிப்பாக நம்ம கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து இது போன்ற பல செய்திகளுக்கு மறக்காம வணக்கம் தல சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இப்போ ஸ்க்ரீனில் ஓடிட்டு இருக்க இந்த வீடியோக்களை நீங்கள் இது வரைக்கும் பார்க்கலைன்னா அது மேலேயும் கிளிக் பண்ணி அந்த வீடியோவையும் கண்டிப்பாக பாருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.